வணக்கம். வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஆசையை ஒழிக்கக்கூடாது என்று மகரிஷி அவர்களும், பற்றற்ற நொடியே மோட்சம் என்று வள்ளுவனும், ஈசனோடு ஆயினும் ஆசை அறுமின் என்று சித்தரும் சொல்லியிருக்காங்களே, இதை கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நாம் உயிர் வாழ வேண்டும் என நினைப்பதே ஆசைதான். ஆசையினால்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழ பொருள், பணம், அதிகாரம், புகழ், செல்வாக்கு, இன்பங்களை ரசிக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்துமே தேவை. அதற்கு ஆசைப்பட்டு நிறைவேற்ற வேண்டும். அதனால் ஆசையை ஒழிக்க முயற்சிக்க கூடாது. அதே சமயம் பணம் வேண்டும் பணம் வேண்டும் என்ற ஆசையை நிறைவேற்ற தினசரி சரியாக தூங்க முடியாமல், உடற்பயிற்சி செய்யக்கூட நேரம் இல்லாமல், மனைவி குழந்தைகள் கூட சந்தோஷமாக தினசரி அரை மணி நேரம் கூட செலவு செய்யாமல் பணம் என்ற குறிக்கோளை, ஆசையை நிறைவேற்ற முயற்சி செய்வதுதான் தவறு. அதற்கு ஏற்றாற் போல துன்பம் தராத வகையிலே நாம் ஆசைகளை சீரமைத்து கொள்ள வேண்டும். இதுவே மகரிஷி நமக்கு கூறும் வழிமுறையாகும். அதே சமயம் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின். இறை உணர்வு பெறுவதே பிறப்பின் நோக்கம். அதற்கு இறைவனோடு ஆசை இருந்தாலும் அது அறுக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதைத்தான் வள்ளுவனும் பற்று அற்ற கண்ணே பிறப்பு அறுக்கும், அதாவது மோட்சம், விடுதலை கிடைக்கும் என கூறியிருக்கிறார்கள். இங்கேதான் ஆசை, முரணான ஆசை, பற்று, இதன் வேறுபாடுகளை புரிந்து கொள்ள வேண்டும். நன்மை தரும் ஆசைகள் வாழ்க்கையின் அவசிய தேவைகள். அதற்காக பணம், துட்டு, மணி, காசு என அதிக பற்று வைத்துக்கொண்டு தீவிர ஆசையுடன் உடல்நலத்தை கூட கவனிக்காமல் பணம் மட்டுமே வாழ்க்கை என வாழ்வதுதான் தவறு. அதைத்தான் பற்று என்றும், அது ஈசனோடு ஆயினும் தீவிர ஆசையாக பற்றாக இருந்தால் துன்பத்தைத்தான் தரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பணம் தேவை என்பதற்காக கடுமையாக உழைத்து சிக்கனமாக பணத்தை சேமிப்பதில் தவறே இல்லை. ஆனால் அப்படி சேமித்து வைத்த பணத்தில் மனைவி ஆசையாக, ஏங்க பார்ட்டிக்கு போகிறோம், மல்லிகைப்பூ 200 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறாங்க என்றால் அது தேவையா என நமக்கு கோபம் வருகிறது என்றால், பணம் என்ற விஷயத்தில் அது வெறும் ஆசை அல்ல, பற்றாக நம்மிடம் இருக்கிறது என்பதே அர்த்தம். மனைவி போன மாதம் வாங்கிய தங்க ஜிமிக்கியை தொலைத்து விட்ட போதும் பயங்கர கோபம் வந்தாலும் அது பற்றுதான். மன்றத்திற்கு சேவை செய்தால் ஆனந்தம், புண்ணியம் என்ற ஆசையை நிறைவேற்ற வீட்டு கடமைகளை சமையல் செய்யாமல் அடிக்கடி ஹோட்டலில் உணவு ஆர்டர் செய்து சாப்பிடச் சொல்கிறார்கள் என்பதும் பற்றுத்தான். இப்படிப்பட்ட பற்றை அறுக்காத வரை எப்படி துன்பம் இல்லாமல் வாழ முடியும்? மோட்சமா எப்படி கிடைக்கும்? மகரிஷி அவர்கள் அதனால்தான் ஆசை சீரமைத்தல் என்ற பயிற்சியையும் கடும் பற்றை ஈகை குணமாக மாற்றவும் வழிமுறையை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே ஆசையை ஒழிக்காமல் சீரமைத்து கொண்டு உண்மையான தேவைகளை நிறைவேற்ற நாம் முன்னேற முயற்சி செய்வதே சரியான வாழ்க்கை முறையாகும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.